தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஆர்எஸ் பாரதியின் மகனின் பேச்சுக்கு தரமான பதிலடி கொடுத்த சாட்டை துரைமுருகன்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். அதாவது புதியதாக வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு ஒரு மிக முக்கியமான விஷயத்தை முன்னெடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா, கோயம்பேட்டில் வந்து பஸ் ஏறுறதுக்கு பதிலாக கிளாம்பாக்கத்துக்கு வந்து நீங்கள் பஸ் ஏறிக்கலாங்க. இந்த பக்கத்துலேருந்து நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே ரொம்ப இலகுவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் தள்ளி இருக்குன்னு சொல்லி நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ண தேவை கிடையாது. நாங்கள் கட்டியிருக்கிறது அப்படியே எங்களுடைய கட்சியின் சின்னம் போல் இருக்குன்ற மாதிரி உதயசூரியன் போலவே வச்சுருக்காங்க. தொடர்ச்சியாக எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா கலைஞருடைய பெயரையே பதிவு பண்ணுறதுங்கிற விஷயத்தை தொடர்ச்சியாக இந்த தமிழக அரசு செய்துக்கிட்டு இருக்கு. அதில் தலித் ஆக்டிவிஸ்டாக இருக்கக்கூடிய ஷாலின் மரிய லாரன்ஸ் அப்படிங்கிற ஒரு பெண்மணி வந்து தொடர்ச்சியாக அரசு செய்கிறதெல்லாம் எது சரியில்லை அப்படின்னு படுதோ அதற்கு எதிராக அவங்க குரல் கொடுத்து வராங்க. அதில் இந்த கிளாம்பாக்கம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவங்களால ஏற்றுக்கொள்ளவே முடியல போல், அது ரொம்ப தூரம் வர வேண்டியது இருக்குது அப்படிங்கிறத அவங்க பதிவு பண்ணுறாங்க. உண்மையிலே ஒரு அரசுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் பதிவு செய்தாங்கன்னா இந்த கருத்தையும் கேட்க கொள்ள வேண்டியது தான் அவர்களுடைய கடமையாக இருக்கும். அதற்கான பதிலை அவங்க தரணும். அதை விடுத்து அவர்களுக்கு தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா பல வகையான தொல்லைகள் கொடுத்துருக்காங்க. அவங்க போடுற ஒவ்வொரு பதிவுக்கும் மிகப்பெரிய டார்ச்சர், கொலை மிரட்டல் அளவுக்குலாம் விடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு சமீபத்திய ஒரு நேர்காணலில் அவங்க பதிவு செய்திருக்காங்க. இதில் கொடுமையான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர்களே ஒரு திமுக ஆதரவாளர் தான். அதுதான் மிக மோசமான விஷயம். 2021 வரைக்கும் திமுக தான் எல்லாம் நான் நம்பி இருந்தேன், அதற்காக நான் வாக்கு கேட்டெல்லாம் வந்து நிறைய இடங்கள் சென்று இருந்தேங்கிறத அவங்களே பதிவு செய்கிறாங்க. அப்படி இருந்த அவங்க வந்து கிளாம்பாக்கத்துக்கு போகிறதுக்கு எத்தனை நாள் பிரயாணம் ஆகும், சாப்பாடு கட்டிட்டு போகணுமா அப்படின்னு ஒரு சர்க்காஸ்டிக்கான ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. அதற்கு உடனே வந்து பார்த்திங்கன்னா ஆர்எஸ் பாரதியோட மகனாக இருக்கக்கூடிய லக்ஷ்மிகாந்த் அவர்கள் வந்து, நீ சோத்தை கட்டிட்டு போகிறது இருக்கட்டும், முதலில் உழைத்து அந்த சோறை வாங்குப்பாரு அப்படின்றதும் யாராவது திரும்ப கேட்டுட போகிறாங்க மேம்னு சொல்லிட்டு இவரும் ஒரு சர்க்காஸ்டிக்காக பதில் சொல்கிறாராம். ஆனால் உண்மையிலே யார் வந்து இந்த மாதிரி திருடி திங்கிற கும்பல் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். அண்ட் ஆர்எஸ் பாரதியுடைய மகன் இந்த பேச்சுக்கு அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆர்எஸ் பாரதிக்கு அவசியம் இல்லாமல் பிறந்த உன்னிடம் வேறு என்ன எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சாட்டையால் அடித்த மாதிரி பளீர்னு ஒரு கேள்வியை கேட்டார். அதற்கு பதில் சொல்ல முடியாமல் எல்லாருமே கலந்து போயிட்டாங்க. அதற்கு பதிலாக அவர் வந்து இப்படி பேசிட்டார் அப்படி பேசிட்டாருன்னு வழக்கம் போல் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே மக்கள் கேள்வி கேட்கும்போது அதற்கு தேவையற்ற பதில்களை சொல்லும் போதும் அவர்களை தொடர்ச்சியாக துன்புறுத்தும் போதும் நம்மளுடைய பதில்கள் கொஞ்சம் கடும் சொற்களாக இருந்தால்தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுது. நீங்கள் இந்த நிகழ்வு குறித்து என்ன நினைக்கிறீங்க? அதை மறக்காமல் நம்மளுடைய பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.